பொறுமையாக பட்டனை உள்ள அழுத்துங்க. கீழே இறக்கி விடுங்க. அப்படியே கீழே இருக்குங்க. அவ்வளோதான். விடுங்க விடுங்க, அழுத்திட்டீங்க. விடு, அழுத்தி ஒரு டைம் அழுத்தினா போதும். ஆ ஆ கீழே மடக்கணும். பொறுமையாக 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 ஒன்றும்,
ஆ ஆ ஆ ஆ ஆ இருங்க.
ஏன்னா ஃபுல் ப்ரெஷர் இருக்கும். பொறுமையாக கை மேலே மேலே, கையை மேலே கொண்டு வாங்க, கையை மேலே கொண்டு வாங்க, கையை மேலே கொண்டு வாங்க.
ம்.
கையை எடுத்துருங்க. ஆ அப்படி கை பொறுமையாக, அவ்வளோதாங்க. இது இப்போ கீழே மடக்குங்க. அப்படி கீழே மடக்கணும். கை, அந்த கையை லெஃப்ட் கை மேலே தூக்குங்க, செட்டாக மேலே தூக்குங்க அப்படி. அவ்வளோதான்.
அது பிரச்சனை இல்லை. இன்னும் ரெண்டு மூணு பேர் அதுதான் பயங்கரமாக எகிரி எகிரி குதிக்கும்.
எல்லாம் பண்ணா அந்த சிட்டி.
அதை தான் போட்டுடணும், வேலைக்கு ஆகாது.
எல்லாம் கண்டபடி வந்து எல்லாத்தையும் சிட்டி தூக்கி ஒரு ஒரு ஈத்தாது கிட்டியில போட்டுருக்காங்க இல்லை, அப்படியே கம்மி.
சவுண்டு வராமல் மாட்டினா எல்லா மாடும் நிற்கும்.
ஆ ஆமாம், சவுண்டு வரக்கூடாது.
சவுண்டு வராமல் மாட்டினீங்கன்னா
அதுதான் இப்போ பிரச்சனை. அதுக்கு தான் இங்கே கிட்டி போட்டுடலான்றாங்க.
2 நாளைக்கு தான், அதுக்கெல்லாம் தேவையில்லைங்க.
ஆ.
2 நாளைக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அவ்வளோதான். இந்த பால் கம்மியாச்சுங்களா? அப்படியே லைட்டாக அழுத்தி பிடிங்க. சென்டரில் அப்படியே அழுத்தி பிடிங்க.
இல்லை, அது இதுவாக பயத்தில் இருக்கு.
2 நாளைக்கு பால் கம்மியாகும், 2 நாளைக்கு பால் கம்மியாகும்.
ம்.
அழுத்தியே பிடிங்க, அப்போ தான் பால் ஒட்ட வரும். இது ஒட்டை கறக்கிறது. இப்போ ரெண்டு ரெண்டு காம்பை இழுத்து பாருங்க கையால் மேலே. ரெண்டு ரெண்டு காம்பை பிடிங்க. இப்படி இப்படி மேலே இப்படி பிடிங்க. ஆ லைட்டாக கீழே இழுத்த மாதிரி வரலாம்ல, ஒன்றும் ஆகாதில்ல. விட்ருங்க. பண்ண முடியாது சார். 27 ரூபாய் கம்மியாக ஒரு ரூபா கூட பண்ண முடியாதெல்லாம்.